அனைவருக்கும் வணக்கம். நாம் திருமூலநாயனார் பாடியருளிய திருமந்திரத்திலே ஆறாம் தந்திரத்திலே அமைந்த அதிநுணுக்கமான ஞானக்கருத்துக்கள் பொதிந்த பாடல்களை வாசித்துக் கொண்டிருக்கிறோம். கடந்த பதிவிலே மரணத்தை வெல்ல வேண்டும் என்றால் ஒவ்வொரு நாள் யோக பயிற்சியின் போதும் ஒரு மாத்திரை பொழுது நேரமாவது புருவ மத்தியத்திலே மனதை ஒடுக்கி பழக வேண்டும். இப்படி தொடர்ந்து மனதை ஒடுக்கி பழகி வரும்போது மனம் என்பது இயல்பாகவே ஒடுங்கும் ஆற்றலை பெற்றுவிடும். இந்த ஆற்றலை பெற்றவர்கள் அருந்தவம் செய்தவர்கள் என்று கருதப்படுவார்கள். சந்திரகலையை சரியாக பயன்படுத்த வல்லவர்கள் எம்பெருமான் ஈசனைப் போலவே மேன்மையை பெற முடியும் என்று சொல்லியிருந்த கருத்துக்களை பார்த்தோம். இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய பதிவிலே திருமூலநாயனார் தவம் தேவையில்லை, கடுமையான முயற்சிகள் தேவையில்லை, சில விடயங்களை சரியாக நீங்கள் சரி செய்து கொள்ள முடிந்துவிட்டால் சமாதியும் கூட உங்களுக்கு அவசியமில்லாது போய்விடும் என்கிற வித்தியாசமான கருத்துக்களை சொல்லுகிறார். அப்படி என்னதான் திருமூலர் சொல்லுகிறார், வாருங்கள் பார்க்கலாம் இன்றைய பதிவிலே. தவம் வேண்டும் ஞானம் தலைப்பட வேண்டில், தவம் வேண்டா ஞான சமாதி கைகூடில், தவம் வேண்டா அச்சகச சன்மார்க்கத்தோர்க்கு, தவம் வேண்டாம் மாற்றம் தனை அறியாரே. தவம் என்பதை பற்றி நாம் கடந்த பதிவிலே பார்த்தோம். புருவ மத்தியத்திலே மனத்தை நிலைநிறுத்தக்கூடிய பயிற்சிக்கு தவம் என்று பெயர். அந்த தவம் என்பது தேவையில்லை என்று திருமூலர் குறிப்பிடுகிறார். இது ஏதோ முரண்பட்ட விடயம் போல தோன்றலாம். உண்மை அது அல்ல. வார்த்தையை மாற்றி போட்டு வாசிக்க வேண்டும். இப்படி வாசித்து பாருங்கள். ஞானம் தலைப்பட வேண்டில் தவம் வேண்டும், ஞான சமாதி கைகூடில் தவம் வேண்டா, சகச சன்மார்க்கத்தோர்க்கு தவம் வேண்டா, மாற்றம் தனை அறியார் தவம் வேண்டா என்று மாற்றி வாசித்து பாருங்கள். ஞானம் தலைப்பட வேண்டும் என்றால் தவம் வேண்டும். ஞானம் என்பது கிடைத்துவிட்டால் தவம் தேவையில்லை என்பது பொருளாகிறது. இதை எப்படி புரிந்து கொள்வது? ஒரு நிறையிலே இருக்கும் பொருள் அதன் வேறொரு சூட்சும நிறைக்கு மாறிவிட்டால் அதன் பிறகு மறுபடியும் பழைய நிலைக்கு செல்ல வேண்டிய அவசியமில்லை.
பசுவின் பாலை காய்ச்சி அதிலே சிறிது உரைமோரை விட்டு அதை புளிப்பித்து அதன் பிறகு அதை கடைந்து வெண்ணெயாக்கி அந்த வெண்ணெயை உருக்கி நெய்யாக்கி அதன் உள்ளே இருந்த சூட்சுமத்தை எடுத்து விடுகிறோம். இப்படி பாலிலே இருந்து நெய்யை பிரித்தான பிறகு மறுபடியும் பால் தேவை என்கிற நிலை ஏற்படாது போய்விடும். இங்கே நடந்தது என்ன? கடையப்பட்டதின் காரணமாக பாலிலே இருந்து வீரியம் என்பது பெறப்பட்டது. இதை ஆயுர்வேத மருத்துவத்திலே மர்த்தனம் குணவர்த்தனம் என்று குறிப்பிடுகிறார்கள். மர்தனம் குணவர்த்தனம் என்று சொன்னால் கடையப்படும் பொருட்கள் வீரியம் பெறுகின்றன என்பது பொருளாகும். அப்படி என்றால் புருவ மத்தியம் என்று அழைக்கப்பட்ட திருப்பாற்கடலிலே சந்திரகலை சூரியகலை என்று அழைக்கப்பட்ட பாம்புகளை கொண்டு விவேகம் என்று அழைக்கப்பட்ட மந்தர மலையை நிறுத்தி எவர் ஒருவர் இடைவிடாது கடைகிறாரோ அவருக்கு அமிர்தம் கிடைக்கும் என்பது பொருள். ஞானம் உங்களுக்கு வேண்டுமா? நீங்கள் தவம் செய்ய வேண்டும் என்று குறிப்பிடுகிறார். அப்படி செய்த பிறகு அடுத்த நிலை என்ன? ஞானம் என்பது கிடைத்தான பிறகு ஞான சமாதி என்பது கூடிவிடுகிறது. அந்த ஞான சமாதி என்பது கூடிய பிறகு தவம் செய்ய வேண்டிய அவசியமில்லை. இங்கே நம்மவர்களுக்கு பொதுவாக ஒரு வினா இருக்கிறது. தவம் செய்ய வேண்டும் என்று சொல்லுகிறார்கள். எவ்வளவு காலத்திற்கு தவம் செய்ய வேண்டும்? அந்த தவத்தின் முடிவாக என்ன கிடைக்கும் என்கிற வினா இருக்கிறது. இந்த வினாவுக்கான விடை இங்கே திருமூலரால் சொல்லப்பட்டு விட்டது. ஞானம் என்பது ஏற்பட்டு சமாதி என்பது கைகூடிவிட்டால் அதன் பிறகு தவம் செய்ய வேண்டிய அவசியமில்லை என்று குறிப்பிடுகிறார். சகச சன்மார்க்கம் என்பது உங்களுக்கு வந்துவிட்டால் அதன் பிறகு தவம் தேவையில்லை. சன்மார்க்கம் என்றால் என்ன? தானே ஈசன் என்பதை புரிந்து கொள்ளும் நிலை. வார்த்தையால் நான் ஈசன் என்று சொல்லிக் கொண்டாலும், அகம் பிரம்மாஸ்மி என்று சொன்னாலும், நானே சிவன் என்று சொன்னாலும் அது வெறும் வாய் வார்த்தையாக இருக்குமே அல்லாது அனுபவத்திற்கு அது எந்த வகையிலும் பயன் கொடுக்காது. உண்மையிலேயே தன்னை உணர்ந்து தானும் ஈஸ்வரனும் வேறு வேறல்ல என்பதை புரிந்து கொண்டு விட்ட ஒருவன் சன்மார்க்கி என்று ஆகிவிடுகிறான். அந்த சன்மார்க்கி என்கிற நிலையை பெற்றான பிறகு கடுந்தவம் செய்ய வேண்டிய அவசியம் அவனுக்கு இல்லாதாகிவிடுகிறது. திரு அருட்பிரகாச வள்ளலார் இந்த சன்மார்க்கத்தை சேர்ந்துவிட்ட காரணத்தால் அவருக்கு வாசி முதலாகிய தவப்பயிற்சிகள் தேவையில்லை என்றாகிவிட்டது. காரணம், அவர் தன்னை முழுமையாக மேன்மைப்படுத்திக் கொண்டு விட்டார். அதைத்தான் வள்ளல் பெருமகனார் உலோ உலகத்தவர்களுக்கு சொல்லிக் கொடுத்தார். உன்னை மேன்மைப்படுத்திக் கொள், சன்மார்க்கத்தை சார்ந்திரு. அப்படி சார்ந்திருந்து விட்டால் தவம் என்பவற்றை செய்ய வேண்டிய அவசியமும் கூட உனக்கு இல்லாத ஆகிவிடும் என்று அருளி செய்திருந்தார்கள்.
ஆனால் இங்கே அதற்கான பதிலையும் கூட திருமூலர் சொல்லிவிட்டார். ஞானம் தலைப்பட்டு விட்டால் அதன் பிறகு தவம் தேவையில்லை. ஆனால் ஞானம் தலைப்பட வேண்டும் என்றால் தவம் வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார். எத்தனை அருமையாக, எத்தனை அழகாக ஞானத்தை இங்கே தெளிவாக சொல்லியிருக்கிறார் பாருங்கள். சன்மார்க்கம் என்றால் என்ன என்கிற கேள்விக்கும் கூட இங்கே பதிலையும் திருமூலர் சொல்லிவிட்டார். தன்னை அறிந்து கொள்ளுதல் தான் சன்மார்க்கம் என்று குறிப்பிடுகிறார். தான் யார், எங்கிருந்து வந்தோம், எதற்காக இந்த பிறவி, இதற்கு முன்பு என்ன, பின்பு என்ன, நடப்பது என்ன என்பதை பற்றி தெரிந்து கொள்வதற்கு தன்னை அறியும் அறிவு வேண்டும். தன்னை அறியும் அறிவே தவம் என்றாகும். தன்னை அறிந்தான பிறகு தவத்திற்கு அவசியமில்லை. எனவே திருமூலர் சொல்லக்கூடிய இந்த உன்னதமான கருத்துக்களை சரியாக புரிந்து கொள்ள நமக்குள்ளே நம்மை தேடி அறிய வேண்டியது அவசியமாகிறது. தனக்குள்ளே தன்னை தேடி கண்டுகொண்டு விட்டவன் ஈஸ்வரனுக்கு சமமாகிறான். அவனுக்கு மறுபடியும் தவம் இயற்ற வேண்டிய அவசியம் என்பது இல்லாதாகிறது. ஓதலும் வேண்டாம் உயிர்க்கு உள் உற்றால், காதலும் வேண்டாம் மெய்க்காயம் இடம் கண்டால், சாதலும் வேண்டாம் சமாதி கை கூடினால், மோதலும் வேண்டாம் புலன் வழி போகார்க்கே. இங்கே வேண்டாம் வேண்டாம் என்று திருமூலர் சொல்லுகிறார். நேரடியாக பார்த்தால் எந்த மந்திரங்களையும் உச்சரிக்க வேண்டாம் என்று சொல்லுவதாக தோன்றும். ஆனால் உண்மையை சரியாக புரிந்து கொள்ள வார்த்தையை மாற்றி போட்டு வாசித்து பாருங்கள், உண்மையின் விளக்கம் புரிந்துவிடும். உயிர்க்கு உள் உற்றால் ஓதல் வேண்டாம், மந்திரங்களை உச்சரிக்க வேண்டிய அவசியமில்லை. எப்பொழுது உன்னுடைய உயிரை ஆட்டி படைத்துக் கொண்டிருக்கக்கூடிய உருவ மத்தியத்திற்குள்ளே உன்னை நிலைநிறுத்த பழகிவிட்டால் மந்திர உச்சாடனம் தேவையில்லை. ஆனால் இதை அடைவதற்கு மந்திர உச்சாடனம் தேவை என்பது மறைபொருளான விளக்கம். மெய்க்காயத்தின் இடம் கண்டுவிட்டால் காதலும் வேண்டாம். காதல் என்பது எங்கே, யாரிடம், எப்படி? ஈசனிடத்திலே ஆன்மா கொள்ளக்கூடிய அன்பு, பற்றுதல் காதல் என்றாகிறது. இதைத்தான் காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவார்தனை நன்னெறி குய்ப்பது வேதம் நான்கிலும் மெய்ப்பொருளாவது நாதன் நாமம் நமசிவாயவே என்று திரு ஞானசம்பந்தர் பாடியதும். உண்மையான காதல், அந்த காதல் மாத்திரமே நன்னிலைக்கு வழிகாட்டும். எம்பெருமான் ஈசனை சென்று சேர வேண்டும் என்கிற இடைவிடாத காதல் என்பதை கொண்டிருக்க வேண்டும். அந்த காதலை கொண்டவருக்கு தன்னுடைய தேகத்திற்குள்ளே தெய்வத்தை காணும் பக்குவம் கிடைத்துவிடும். அந்த பக்குவம் கிடைத்துவிட்டால் இந்த காதலுக்கும் அவசியமில்லை என்றாகிவிடும். சமாதி என்பது கைகூடிவிட்டால் மரணத்திற்கு வேலையே இல்லை. சமாதி என்பது என்ன? புலன்கள் வழியாக சலிக்கக்கூடிய மனம் தன்னுடைய போக்கை நிறுத்தி உருவமத்தியத்திலே நிலைப்பது சமாதி என்றாகும்.
சமாதி என்பது வந்தாகிவிட்டால் அதன் பிறகு ஓதலும் வேண்டாம், காதலும் வேண்டாம், சாதலும் வேண்டாம். அது மாத்திரமல்ல, மோதலும் கூட வேண்டாம். மோதலா? அது எங்கே, யாரிடம், எப்படி? புலன்களோடு நடத்தக்கூடிய மோதல் போக்கு. கண்கள் ஒன்றை காணுகிறது, அது உண்மை என்று நம்புகிறது. மனம் அது பொய் என்று நம்பு என்று சொல்லிக் கொடுக்கிறது. மனதிற்கும் புலனுக்கும் இடையிலே போட்டி வருகிறது, மோதல் வருகிறது. இப்படி புலன்கள் வழியாக பார்க்கக்கூடிய இந்த உலகம் உண்மை என்று கருதக்கூடியவர்களுக்கு மனதோடு போராட்டம், இடைவிடாத போராட்டம் இருந்து கொண்டே இருக்கிறது. இதையெல்லாம் வைத்து பார்க்கும் போது சரியான பாதை என்பதை பற்றி இங்கே திருமூலர் அழகாக சொல்லுகிறார். புலன் வழி போகாதே, சமாதி கைகூடும் வரையிலும் உனக்கு சாதலை பற்றிய கவலை இருக்கும். சமாதி கைகூடிவிட்டால் உனக்கு சாவு பொய்யாகி போய்விடும். உன்னுடைய தேகத்திற்குள்ளே தெய்வத்தை கண்டுவிட்டால் அதன் பிறகு காதல் கொண்டு வேறு காரியங்களை செய்ய வேண்டிய அவசியம் இல்லை என்று குறிப்பிடுகிறார். அது மாத்திரமல்ல, உன் உடலுக்குள்ளே இருக்கும் உயிராக இருக்கும் சிவனை புரிந்து கொண்டு விட்டால் அதன் பிறகு அவனை நோக்கி தொழ வேண்டிய, பிரார்த்தனை செய்ய வேண்டிய அவசியம் என்பது உனக்கு இல்லாத ஆகிவிடுகிறது. காதல் முடிவு என்னவாக இருக்கிறது? திருமணம் என்றாகிறது. திருமணம் என்பது முடிந்தான பிறகு காதலுக்கும் அதற்காக ஓடி ஒளிய வேண்டிய அவசியம் என்பது இல்லாதாகிறது. உண்மையான காதல் ஜீவனோடு மனம் கொள்ளக்கூடிய காதலாகவே இருக்கிறது. இதை எளிதாக ஞானபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்கள் சித்த வேதத்திலே குறித்திருந்தார்கள். சுவாமி சொன்னது இதுதான். அறிவு என்பது ஆண், மனம் என்பது பெண். இந்த இரண்டும் ஒன்றை ஒன்று காதல் கொண்டு கலந்து விட்டால் அதன் பிறகு ஞானம் என்பது பிறக்கும் என்று கூறியிருந்தார்கள். ஞானிகளின் மன ஓட்டம் எப்போதும் ஒரே விதமாகவே இருக்கின்ற அதிசயத்தை இங்கே காண முடிகிறது. கத்தவும் வேண்டாம் கருத்தறிந்து ஆறினால், சத்தமும் வேண்டாம் சமாதி கை கூடினால், சுத்தமும் வேண்டாம் தொடக்கற்று நிற்றலால், சித்தமும் வேண்டாம் செயலற்று இருக்கிலே. கருத்து அறிந்து ஆறினால் கத்த வேண்டிய அவசியமில்லை. கத்துதல் என்பது எது? தாயே தந்தையே என்னை காக்க வாருங்கள் என்று இடைவிடாது சேயாக இருக்கும் பக்தன் விடுக்கும் அறைகூவல், பிரார்த்தனை. ஈஸ்வரனே என்னை காப்பாற்று, அன்னை தாயே என்னை காப்பாற்று என்று கத்தி கூப்பாடு போட்டுக் கொண்டே இருப்பது. ஒரு குழந்தை பசி கொண்டு அழுகிறது. அன்னை வந்து குழந்தையை அள்ளி அணைத்து மார்புறத் தழுவி திருமுலைப்பால் ஊட்டுகிறாள். பசி அடங்கிய பிறகு அந்த குழந்தை உறங்கி விடுகிறது. பசி என்பது வந்தபோது கத்துதல் என்பது இருந்தது. பசி அடங்கிய போது கத்துதல் இல்லாத ஆகிவிட்டது. அதுபோல சாமானியன் இறைவனை நோக்கி கூப்பாடு போடுகிறான். உண்மையான தத்துவத்தை அறிந்து எம்பெருமான் ஈசனுடைய அருள் என்கிற அமிர்தத்தை அறிந்துவிட்டால் அதன் பிறகு எதையும் கேட்டு பெற வேண்டிய அவசியம் என்பது அவனுக்கு இல்லாத ஆகிறது. அதன் பிறகு அவனுக்கு சமாதி என்பது கைகூடி விடுகிறது. சமாதி என்பது கைகூடிவிட்ட காரணத்தால் வாசி கொண்டு நிகழ்த்தக்கூடிய யோக பயிற்சிகள் தேவையில்லை என்ற நிலை ஏற்பட்டு விடுகிறது. அது மட்டுமல்ல, மனதிலே கலக்கம், குழப்பம், கவலை ஆகியவையெல்லாம் இந்த உடல் கொண்டு வாழ்ந்திருக்கும் வாழ்க்கையில் தான் ஏற்படுகின்றன. இவை எல்லாமே தேவையற்ற மனப்பிறழ்வுகள். ஞானம் என்பது சேர்ந்தான பிறகு எந்த விதமான குழப்பமும் இல்லாத ஆகிவிடுகிறது. மனம் தூய்மையாகிவிடுகிறது. வேறொன்றை தேடிச் செல்ல வேண்டிய அவசியம் என்பது இல்லாத ஆகிவிடுகிறது. அது மாத்திரமல்ல, எந்த விதமான செயலும் இல்லாமல், அதாவது புலன்களை கொண்டு செய்யக்கூடிய உலகியல் காரியங்களை செய்யாமல் மனதை பக்குவப்படுத்தி நிறுத்தி பழகிவிட்டால் அதன் பிறகு இந்த பக்குவம் அடைவதற்கு தேவையாக இருந்த சித்தமும் உங்களுக்கு தேவையில்லை என்று ஆகிவிடுகிறது. எப்படி? மனதின் நான்கு கூறுகள். அகங்காரம் என்கிற மனம் புலன்கள் வழியாக உலகை சார்ந்திருக்கிறது. புத்தியும் அகங்காரமும் சேர்ந்து மனதை குழப்பி நற்கதி பெற முடியாதபடியாக தடுத்து வைத்திருக்கின்றன. சித்தம் அறிவுரை சொல்லி சரியான பாதைக்கு திரும்பும்படியாக இடைத்தறித்துக் கொண்டே இருக்கிறது. அதன் பிறகு சித்தம் சொன்னதை மனம் புரிந்து கொண்டு விட்டால் அகங்காரம் புத்தியிலே ஒடுங்குகிறது, புத்தி மனதிலே ஒடுங்குகிறது. மனம் என்பது அறிவாகி சித்தத்தோடு இணைந்து விடுகிறது. எல்லாம் கலந்து ஒன்றாக மாறிவிடுகின்றன. ஒன்றாக மாறிய அந்த நிலைக்கு ஜீவசக்தியாகிய வாயு என்று பெயர். ஜீவசக்தியாகிய வாயு புருவ மத்தியத்தை தாண்டி ஜீவனிலே சென்று சேர்ந்து விட்டால் எதுவும் இல்லாமல் ஒன்றாக மாறுகிறது. இரண்டற்ற நிலை ஏற்பட்டு ஏக பரவெளியிலே ஜீவன் என்பது சென்று சேர்ந்து விடுகிறது. இந்த நிலையைத்தான் முத்தி, மோட்சம் அல்லது பிறவா பெருநிலை என்றெல்லாம் சித்தர்கள் குறிப்பிடுகிறார்கள். அருமை சகோதர சகோதரிகளே, ஞானத்தின் பாதையை விளங்கிக் கொள்வதற்கு ஞானிகள் ஏற்கனவே அனுபவம் பெற்ற திருமூலர் போன்ற பெருமக்களுடைய கருத்துக்களை இடைவிடாது வாசிக்க வேண்டியது அவசியமாகிறது. நற்கருத்துக்களை வாசித்த நிம்மதியோடு இன்றைய இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். மீண்டும் அடுத்த பதிவிலே உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.